சின்ன திரையில் தற்போது டாப் 5 சீரியல்கள் என்று லிஸ்ட் எடுத்தால் அதில் கண்டிப்பாக பாக்யலட்சுமி சீரியலும் இடம்பெறும். நெட்டிசன்கள் சிலர் இந்த சீரியலை ட்ரோல் செய்தாலும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் பாக்யலட்சுமி சீரியல் இடம் பிடித்து விட்டது. குறிப்பாக கோபி கதாபாத்திரத்துக்கு தான் அதிக ரசிகர்கள் உள்ளனர். இடையில் கோபி கதாபாத்திரத்தில் நடித்து வந்த நடிகர் சதீஷ் வெளியேற போவதாக தகவல் வெளிவந்தது. ஆனால் அவர் வெளியேறினால் கண்டிப்பாக அந்த கதாபாத்திரத்தை ரசிகர்கள் ரசிக்க மாட்டார்கள் என அவரை பாக்யலட்சுமி சீரியலில் தக்க வைத்தனர். கோபி கதாபாத்திரம் போலவே இந்த சீரியலில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துவிட்டது. இந்த நிலையில் பாக்யலட்சுமி சீரியலில் நடித்து வரும் நடிகர் நடிகைகளின் சம்பள விவரம் பற்றி தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி இந்த சீரியலில் கோபி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகர் சதீஷ்க்கு ஒரு நாளைக்கு ரூபாய் 12,000 சம்பளமாக வாங்கி வருகிறாராம். அதேபோல் பாக்யலட்சுமி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகை சுசித்ரா ஒரு நாளைக்கு ரூபாய் 12,000 வாங்கி வருகிறாராம். மேலும் எழில் கதாபாத்திரத்தில் நடிக்கும் விஷால், ஜெனி கதாபாத்திரத்தில் நடிக்கும் திவ்யாவிற்கு ஒரு நாளைக்கு ரூபாய் 10,000 சம்பளமாக வழங்கப்படுகிறது என கூறுகின்றனர். செழியன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகர் விகாஷ்க்கு ரூபாய் 10,000 சம்பளமாக வாங்கி வருகிறாராம். ராதிகாவாக நடிக்கும் நடிகை ரேஷ்மா ரூபாய் 10,000மும், இனியா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை நேஹா ரூபாய் 8,000மும் ஒரு நாளைக்கு சம்பளமாக வாங்கி வருகிறார்கள் என தகவல் வெளியாகி உள்ளது.